TNPSC மங்கையர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொளி அகத்தியர் பற்றிய முக்கிய வினாக்கள். முதல் கேள்வி, முதல் சித்தர் என்று போற்றப்படுபவர் யார்? முதல் சித்தர் என்று போற்றப்படுபவர் சரியான விடை அகத்தியர். அடுத்த கேள்வி, மதுரை தமிழ்ச்சங்கத்தை நிறுவியவர் யார்? மதுரை தமிழ்ச்சங்கத்தை நிறுவியவர் அகத்தியர். அகத்தியர் எங்கு வாழ்ந்தார்? சரியான விடை அகத்தியர் பொதிகை மலையில் வாழ்ந்தார். அடுத்த கேள்வி, அகத்தியம் என்ற நூலை எழுதியவர் யார்? அகத்தியம் என்ற நூலை எழுதியவர் அகத்தியர். அகத்தியம் என்பது எத்தனை நூற்பாக்களை கொண்டது? அகத்தியம் என்பது 12,000 நூற்பாக்களை கொண்டது. அடுத்த கேள்வி, அகத்தியம் கூறும் இலக்கணத்தின் வகைகள் எத்தனை? சரியான விடை 5. அகத்தியம் கூறும் இலக்கணத்தின் வகைகள் மொத்தம் 5. அடுத்த கேள்வி, 3 சங்கங்களிலும் கிடைத்த நூல் எது? சரியான விடை அகத்தியம். அகத்தியத்திலிருந்து தற்போது கிடைத்துள்ள நூற்பாக்கள் எத்தனை? அகத்தியத்தில் மொத்தம் 12,000 நூற்பாக்கள் உள்ளன. அதில் தற்போது கிடைத்துள்ள நூற்பாக்கள் மொத்தம் 103. அகத்தியரின் மாணவர்கள் எத்தனை பேர்? அகத்தியரின் மாணவர்கள் மொத்தம் 12 பேர். கடைசி கேள்வி, அகத்தியரின் சிறப்பு பெயர்கள் யாவை? அகத்தியரின் சிறப்பு பெயர்கள் குடமுனி, குருமுனி, மாதவமுனி, அமரமுனி மற்றும் பொதிகை முனி என்றெல்லாம் சிறப்பிக்கப்படுகிறார்.